இப்போ அனைத்து கட்சி கூட்டம் நடக்குதுல்ல, இதில் நீட்டை பற்றி பேசுவீங்களா? பேசணும். பேசுவீங்களா? அனைத்து கட்சியும் ஒன்று கூடி வர்றாங்க. ஒரு எல்லோரும் சேர்ந்து ஒரு விஷயத்துக்கு வரும்பொழுது தான் மேஜர் பிரச்சனை என்னவோ அதை பேசணும். பேசுவியா பேச மாட்டேன் சொல்லு திமுக. இப்போ அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லி ஒன்று போட்டாச்சு. இதில் தமிழ்நாட்டுடைய மேஜரான பிரச்சனையை பேசணும். நாங்கள் தான் மத்திய அரசு வந்து எதிர்த்துட்டோம், திமுக தான் அனைத்து கட்சி கூட்டம் போட்டுச்சுன்னு சொல்லி ஒரு 2 வருஷத்துக்கு உருட்டுறதுக்கு, எலெக்ஷன் வரைக்கும் உருட்டணும்ல, அதுக்காக தான். நீ என்ன செஞ்சு நாசம் பண்ணி வச்சிருக்க நான் சொல்கிறேன்ல, இதையும் சரி செய்யலை. நீங்கள் பேராபத்துன்னு அதை சொல்கிறீங்கல்ல, மதுரையில் டங்ஸ்டனுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்காமல் போனது யார்? நீங்கள் தானே. ஈத்தன் மீத்தன் ஹைட்ரோ கார்பனுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுத்தது யார்? நீங்கள் தானே. நான் கேட்குறேன், பரந்தூர் விமான நிலையத்தை மத்திய அரசு இன்னைக்கு சொல்லியிருக்கு, இடத்தை நாங்கள் கேட்கல. இன்னைக்கு நீட்டுக்கு இப்படி ஆகி போச்சுல, ஒரு குழந்தை மறுபடியும் இறந்துட்டீங்களே, என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க.
இல்லை, நீட்டு விவகாரத்தில் திமுக இன்னும் என்ன என்ன விஷயங்களை செய்யலாம்?
ம்
அவங்க சட்டமன்றத்தை தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க, ஆளுநர் திருப்பி அனுப்புகிறாரு, இரண்டாவது முறை கொண்டு வராங்க.
ம்
இதை தாண்டி அவங்க இந்த நீட் விவகாரத்தில் இந்த விஷயத்தை திமுக செய்யலைங்கன்னு அப்படின்னு நீங்கள் என்ன எந்த விஷயத்தை இல்லை, நீங்கள் சொல்கிறது நீட்டுக்கான மேற்கொண்டு இந்த அரசாங்கம் பயிற்சி கொடுக்குறது என்னென்ன பண்ணணுங்கிறதுல ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை வைக்கிறீங்க.
அதை ஒழிக்க ஏன் பண்ணல?
சரி, இப்போ நீட்டை விலக்கு பெறுவதற்கு திமுக இன்னும் இந்த விஷயத்த பண்ணலை, நாளைக்கு தவெக வந்து இந்த விஷயம் பண்ணணும்னா என்ன விஷயத்த சொல்றீங்க?
ம் ம்
உள்துறையிட்ட விஜய் அவர்கள் இதை சொல்லி கேட்டாரா இல்லையா? அந்த கடிதத்தில் சொன்னாரா இல்லையா?
விஜய் தரப்புல இருந்து தெளிவாக மறுப்பு வந்துருச்சா இல்லையா? ஒரு அறிக்கை வந்துருச்சா இல்லையா? இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா?
அவங்க கேட்டதை அந்த கடிதத்தை வெளியிடலாமே.
எப்படி சார் ஒரு உளவுத்துறை கிடையாது சார், உள்துறையிட்ட கொடுத்ததை எப்படி வன்னி அரசு பார்த்துருக்க முடியும்?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தொகுதி மறுசீரமைப்பு 2026 நடைபெற இருக்கு அப்படிங்கிற அறிவிப்பை ஏற்கனவே முதல்வர் சொல்லியிருந்தாங்க. அதை ஒட்டி அனைத்து கட்சி கூட்டம் 45 அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் எல்லாரையும் அழைச்சிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகமும் அதில் பங்கேற்குது. நாம் தமிழர் மற்றும் பாஜக 2 பேர் மட்டும் புறக்கணிக்கிறாங்க. முதல்வர் பேசும்போது இது வந்து திமுகவுக்கான பிரச்சனை இல்லை, அதாவது தமிழ்நாட்டுக்கான உரிமை, தமிழ்நாட்டுக்கான சிக்கல், வராதவர்களும் இதில் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு எடுத்திருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சி எப்படி பார்க்கறது, தமிழக வெற்றிகளும் பங்கேற்கிறதையும் அழைப்பையும் எப்படி புரிஞ்சுக்கிறது?
எதுக்காக அந்த நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்றாரு முதலமைச்சர்?
தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்றத்தில் எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது தமிழ்நாட்டுக்கு குறையும், இது தமிழ்நாட்டான உரிமை பறிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக கூட்டியிருக்காங்க.
ம் ம் இப்போ தமிழ்நாட்டு உரிமை நிலைநாட்டாரா? இப்போ தமிழ்நாட்டு உரிமையை முதலமைச்சர் நிலைநாட்டி விட்டாரா சொல்ல சொல்லுங்கள். சிஏ சட்டம் வேறு மாநிலத்தை அமல்படுத்தும் பொழுது பொத்திக்கிட்டு தான் இருந்தீங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் 40 எம்பி கம்முன்னு கிளம்பி போறீங்களே தவிர, சரி இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையில் அங்கே என்ன பண்ணீங்க இது வரைக்கும்? மும்மொழி கொள்கையில் உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வெளிப்படையாக வந்து பிஜேபி அரசாங்கம் சொல்லிவிட்டது. நீங்கள் 40 எம்பி அங்கே என்ன பண்ணீங்க? இந்த கபட நாடகம் போடக்கூடாது. நான் கூப்பிட்றத வந்து நீங்கள் ஏதோ மாதிரி விளையாட்டை எடுத்துக்காமல் கண்டிப்பாக எல்லோரும் வரணும் அப்படிங்கிறாரு. கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் கூப்பிட்டாலே விளையாட்டுன்ற மாதிரி உங்களுக்கு புரியுதுல்ல?
நீங்கள் உள்ளபடி எவ்வளோ ஒரு நாடகம் போடுறீங்கன்றது யதார்த்தமான உண்மை. நீங்கள் 40 எம்பி உங்கள் கையில் இருக்கணும் பொழுது 40 எம்பியை வைத்து இது வரைக்கும் என்ன செய்தீர்கள் தமிழ்நாட்டு நலனுக்காக? சார், நீங்கள் இந்த நீட்டுக்காக மறுபடியும் இன்றைக்கு ஒரு குழந்தை இறந்துருக்கு, கரெக்டுங்களா? 12ஆம் வகுப்பு மாணவி வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த நீட்டை வைத்து ரெண்டு அரசாங்கமும் ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, ரெண்டு அரசாங்கமே இந்த நீட்டுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வாங்கக்கூடாது, அரசாணையை வெளியிடுவதற்கு நீங்கள் தயங்குவது ஏன்? உங்களுக்கு எது தடுக்கிறதுன்னு ஒரு வேலை இருக்குல்ல.
இல்லை, இப்போ நாடாளுமன்றத்தில் எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க போகுது.
ம்
அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஏற்கனவே 40 எம்பிக்கள், அதாவது 39 எம்பிக்கள் இருக்கிறாங்க.
ம்
இது வந்து குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா மற்ற மாநிலங்களுக்கு அதிகரிக்கும் போது தமிழ்நாட்டு குறைந்த நிலையில் வரும். இது ஏற்கனவே நம்ம கம்மியாக இருக்கும்போது அது இன்னும் குறைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு ஆபத்து இருக்கிறதா தானே சொல்கிறாங்க.
ஆபத்து எம்பி குறையிறதுனாலே நீங்கள் ஆட்சி செய்கிறதுனாலையா? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் 40 எம்பி வைத்து இது வரைக்கும் செய்த சாதனை என்ன தமிழ்நாட்டுக்கு? நீங்கள் பழசெல்லாம் விட்டுங்க, இந்த 4 வருஷத்தில் நீங்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ அங்கே எம்பி போய் எத்தனை வருஷம் ஆச்சு? என்ன செஞ்சாங்க? இதை இதை என்னுடைய எம்பி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லுங்கள். இது பேராபத்தாய் முடியுமா, இல்லை இது வந்து பேராபத்து இல்லாமல் மாறுமான்னு ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டு நலனுக்காக முதலில் நீங்கள் எதை பேச வேண்டும்? அனைத்து கட்சி கூட்டம் போட்டு இந்த மாதிரி பெண்களுக்கு குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இன்மை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, மனித மனங்கள் வந்து ஏன் இப்படி கல்லாக மாறிவிட்டது, குழந்தைகளை பார்த்தால் எப்படி இவனுக்கு காம உணர்வு ஏற்படுகிறது என்ற அந்த விஷயத்தை பேசுவதற்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டீங்களா? தமிழ்நாட்டு நலன் சார்ந்து ஒவ்வொரு மழை பெருவெள்ளம் வரும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மட்டும்தான் முங்கி கொண்டு இருந்தது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெருவாரியாக எல்லா மாநிலத்திலையும் இவ்வளோ ஒரு பிரச்சனை போயிருக்கும் பொழுது அப்போ எதை நம்ம ஒழிக்கணும், எதை சரி செய்ய வேண்டும்? பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறேன்னு சும்மா ஒரு பேருக்கு சொல்கிறீங்களே தவிர கேரி பேக்கை ஒழிச்சிட்டா பிளாஸ்டிக் ஒழிஞ்சிருமா? நீங்கள் அதை தவிர்த்து எல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் வருது, கரெக்டுங்களா? எதை எடுத்தாலும் பிளாஸ்டிக். இதை சரி செய்வதற்கு என்ன செய்யணும்? இன்றைக்கு ஒரு சுகாதாரத்தை ஒரு தேட்டரில், சினிமா தேட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து கெட்டு போன, அதாவது கிட்டத்தட்ட எக்ஸ்பைரி ஆன ஃபுட்டை விற்கிறாங்கன்னு சொல்லி இன்றைக்கி வந்து அவர் போய் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க பொழுது, தமிழ்நாட்டு நலன் சார்ந்து சில விஷயங்களை நீங்கள் பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்தோடு இந்த கோக்கு, பெப்சி போன்ற விஷயங்கள்லாம் அனுமதி கொடுத்துருக்கீங்கல்ல, பன்னாட்டு நிறுவனங்கள், இதனால் வந்து என் மக்களுக்கு என்ன பயன்? கக்கூசு கூதுனா வெள்ளை வெள்ளைன்னு ஆகுது, பல பலன்னு ஆகுது, அதை கொண்டு போய் நீங்கள் குடிக்க சொல்கிறீங்களே, இதை தடுத்தால் இந்த பன்னாட்டு நிறுவனம் ஒரு கார்ப்பரேட் அரசியல் வந்து பெருவாரியாக நமக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குங்க. இதை எப்படி சரி செய்வது?
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறதுலேருந்து நாடாளுமன்றத்தில் இந்த தொகுதி மறுசீரமைப்பு மூலியமாக எந்த விதமான ஆபத்தும் கூடுதல் ஆபத்து தமிழகத்துக்கு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அப்படி இருந்தால் அதிமுகவே இந்த கூட்டத்தில் வரேன்னு சொல்கிறாங்க, தமிழக வெற்றிக்கு எதிர்கட்சிகளே இதில் பங்கேற்கிறாங்க, இதில் ஒரு ஆபத்து இருக்குங்கிறத அதை முழுமையாக நீங்கள் மறுக்கிறீங்களா?
மறுக்கல நான் சார். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆபத்து இருக்குனாக்கா எந்த இடத்தில் நீங்கள் பிஜேபியை கடுமையாக விமர்சனம் செய்து ஒரு நிலைப்பாட்டில் நின்றுருக்கீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் பேராபத்துன்னு அதை சொல்கிறீங்கல்ல, மதுரையில் டங்ஸ்டனுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்காமல் போனது யார்? நீங்கள் தானே. ஈத்தன் மீத்தன் ஹைட்ரோ கார்பனுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுத்தது யார்? நீங்கள் தானே. நான் கேட்குறேன், பரந்தூர் விமான நிலையத்தை மத்திய அரசு இன்றைக்கி சொல்லியிருக்கு, இடத்தை நாங்கள் கேட்கல, தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறோம்.
அந்த இடத்தை தேர்வு பண்ணி கொடுத்தது நீங்கள். என்னுடைய இயற்கை வளத்தை, கனிம வளத்தை, விவசாய நிலத்தை, சதுப்பு நிலத்தை, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், பல ஆயிரம் லிட்டர் மெட்ரிக் தண்ணீரை பூமிக்குள் கடத்தக்கூடிய பணியை விவசாய பூமி தான் செய்யும் பொழுது இதை அழிக்கக்கூடிய இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்தது யார்? நீங்களா பிஜேபியா? சார், நீங்கள் என்னுடைய வளத்தை மொத்தமாக நீங்கள் நாசம் பண்ணிட்டீங்க. உட்காந்துக்கிட்டு இப்படி ஒரு நாடகம் போடுறீங்கல்ல, எதுக்கு? நாங்கள் தான் மத்திய அரசு வந்து எதிர்த்துட்டோம், திமுக தான் அனைத்து கட்சி கூட்டம் போட்டுச்சுன்னு சொல்லி ஒரு 2 வருஷத்துக்கு உருட்டுறதுக்கு, எலெக்ஷன் வரைக்கும் உருட்டணும்ல, அதுக்காக தான். நீ என்ன செஞ்சு நாசம் பண்ணி வச்சிருக்க நான் சொல்கிறேன்ல, இதையும் சரி செய்யலை. சரி, பரந்தூர் வேணான்னு சொல்லி மக்கள் போராடுறான். ஒரு அரசாங்கத்தால் காசு கொடுக்க முடியுமே தவிர மாற்று நிலம் கொடுக்கலாமே தவிர மாற்று விவசாய பூமியை கொடுக்க முடியாது, மாற்று சதுப்பு நிலத்தை கொடுக்க முடியாது, மாற்று ஏரி குளங்களை உருவாக்கி கொடுக்க முடியாதுன்னும் பொழுது இதற்கே அனைத்து கட்சி கூட்டம் போடல. நியாயமான அதுக்கு தானே போட்டிருக்கணும். இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் இவ்வளோ பெரிய அழிவை ஏற்படுத்துது. தேடி தேடி சிப்காட்டுக்காக எல்லா இடமும் கையகப்படுத்தப்பட்டது விவசாய பூமி, கரெக்டுங்களா? அப்போ இதையெல்லாம் உன்னுடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கக்கூடிய விஷயத்தை சரி செய்யாமல் நீ மத்திய அரசை வந்து குறை சொல்வதற்கு ஒரு கூட்டம் போட்டு அது ஆபத்து தான், இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் அதை வைத்து நீ அரசியல் லாபத்தை ஈட்டுவதற்கு செய்கிறே தவிர இவ்வளவு இருக்கக்கூடிய நீங்கள் எதுக்குங்க அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கும் அதானி வீட்டுக்கும் போயிட்டு நீ வந்துட்டு இருக்கிறீங்க? பேராபத்து தானே அது. நீங்கள் எதற்காக வந்து கடுமையாக மோடியை எதிர்க்கிறதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் நீங்கள் எடுக்காமல் நாடகம் மாறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, எந்த விஷயத்தில் எதிர்த்தாங்க சொல்லுங்கள்?
எந்த விஷயத்துல இல்லைன்னு சொல்றீங்க? இல்லை, ஏற்கனவே சிஏக்கா இருக்கட்டும், மற்ற விஷயங்களையா இருக்கட்டும், திமுக தொடர்ந்து பாஜகக்கு எதிரான ஸ்டாண்டில் தொடர்ந்து இருக்கிறதா தானே கேட்டேன்.
ஆ ம்
இந்திய கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க. இந்திய கூட்டணி தானே எதிர்த்து பாஜக, அந்த அணியில் ஸ்டாலின் அவர்களும் இருக்கிறாங்க, திமுகவும் இருக்குல்ல.
மும்மொழி கொள்கையில் என்ன பண்ணுறீங்க நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு சொல்லுங்கள். மும்மொழி கொள்கையில் தமிழ்நாடு அரசோடைய நிலைப்பாடு என்ன? திமுக என்ன செய்தது?
இப்போ வரையும் உறுதியாக இருக்காங்க. அதனால தானே நிதிகள் இங்கே மறுக்கப்படுது.
என்ன உறுதியாக இருக்கிறாங்க?
மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்றதுல.
மாட்டோமா தமிழை தமிழ் வளர்ந்துடக்கூடாதுன்ற உறுதியாக இருக்கீங்களா?
இல்லை, மும்மொழி கொள்கை பாஜக கொண்டு வருது, தமிழ்நாட்டில் இதனால் பாதிப்பு ஏற்படும், எங்களுடைய இருமொழி கொள்கைக்காக அதில் விடாப்படியாக நிற்கிறாங்க தானே.
இரு மொழியில் எந்தெந்த மொழி சொல்லுங்கள் எனக்கு.
தமிழ், ஆங்கிலம்.
தமிழை வளர்க்க என்ன செஞ்சீங்க?
இல்லை, நீங்கள் இது ரெண்டாவது இல்லை, இது நம்ம இங்கே கட்சியினுடைய அரசியல் பேசலாம்.
இல்லை சார்,
இந்த இடத்துல பாஜகவோட எதில் உறுதியாக இருக்குன்னு கேட்குறீங்க. மும்மொழி கொள்கை விஷயத்தில் பாஜகக்கு எதிராக திமுக இருக்குல்ல.
சார் கேவலமான நாடகம் சார் அது. உங்களுக்கு புரியலையா? ஸ்கூல் அவன்கிட்ட தான் இருக்குது.
இல்லை, எதிர்த்தா எதிர்க்கலன்னு சொல்றீங்க, எதிர்க்கும் போது நாடகம்னு சொல்றீங்க.
என்ன நாடகம் நான் சொல்கிறேன்? பெருவாரியான டிஎம்கே காரன்ட்ட ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, சாராய கம்பெனி இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. படித்தா அவன்கிட்ட தான் படிக்கணும், குடித்தா அவன்கிட்ட குடிக்கணும், செத்தா அவன்கிட்ட தான் குடிக்கணும். நீ இருமொழி கொள்கையை உறுதிப்படுத்தினாயா? என் கேள்வி அதுதான். மும்மொழி கொள்கை வேணாம்ன்றது ஓகே, இருமொழி கொள்கையில்
இல்லை, அது நம்ம இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நம்ம விமர்சனங்களை வைக்கலாம்.
விமர்சனம் இல்லை, இது நீங்கள் கடந்து போயிட முடியாது. 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் மேண்டிட்டரின்னு ஏன் கொண்டு வரல நீ? தமிழ் இங்கே ஐசியூவில் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, அதானே இங்கே இருக்கக்கூடிய சிக்கல்களை பேசலான்னா, இப்போ பாஜக கொண்டு வரதுல இவங்க எதிர்த்து நிற்கிறாங்கல்ல, அந்த புள்ளியில நான் கேட்குறேன்.
எப்போ பேசுவீங்க?
அவங்க நிதி தர மாட்டேன்னு சொல்றாங்க, அதையும் மீறி இன்னைக்கு நிற்கிறாங்கல்ல.
காசுக்கு நிற்கிறாங்க, உங்களுக்கு புரியலையா?
காசு வாங்குறதுல நிற்கிறாங்களே தவிர இங்கே என்னையா செஞ்சிருக்கேன்னு நான் கேட்குறேன். இருமொழி கொள்கையில் நான் உறுதியாக இருக்கிறேன் இல்லை, என்ன இருமொழி கொள்கையில் உறுதியாக இருந்துட்டு நீ 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் மேண்டேரின்னு கொண்டு வந்தியா? நீங்கள் என் தாய்மொழி அழியாமல் பார்த்து கொண்டாலே மும்மொழி இல்லை எம்மொழி உள்ளே வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எவன் வேணால் என்ன மொழி வேணால் கற்றுட்டு போகலாம். மேண்டேட்டரியாக ஒரு விஷயத்தை கொண்டு வராமல் நீ நாடகம் போட்டு கிடக்குறேன்றேன். இந்த அடிப்படை புரிதல் நமக்கு ஏற்படணும். திமுக ஆடக்கூடிய கபட நாடகம் என்பது இது போல தான் ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்குது. இன்னைக்கு நீட்டுக்கு இப்படி ஆகி போச்சுல, ஒரு குழந்தை மறுபடியும் இறந்துட்டீங்களே, என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க.
இல்லை, நீட்டு விவகாரத்தில் திமுக இன்னும் என்ன என்ன விஷயங்களை செய்யலாம்?
ம்
அவங்க சட்டமன்றத்தை தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க, ஆளுநர் திருப்பி அனுப்புகிறாரு, இரண்டாவது முறை கொண்டு வராங்க.
ம்
இதை தாண்டி அவங்க இந்த நீட் விவகாரத்தில் இந்த விஷயத்தை திமுக செய்யலைங்கன்னு அப்படின்னு நீங்கள் எந்த விஷயத்த சொல்கிறீங்க?
பேசிக் பிரச்சனை ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை ஒழிக்கலை, அதுதான் அடிப்படை சிக்கல்.
இல்லை, நீட்டை விலக்கு பெறணும், நீட்டை விலக்கு பெறணும், தமிழ்நாட்டில் விலக்கு பெறணும்,
நீ வேலை டார்ச் லைட்டு சொல்கிறீங்களா கமலஹாசனை விளக்கு பெறணும்னு அவர்கிட்ட வாங்கி கொண்டு போய்?
நீட்டை விலக்கு பெறணுங்கிறது இவங்க வாக்குறுதிகள் கொடுத்தாங்க.
சார் நான் என்ன கேட்குறேன், நீட்டுக்கு இருக்கக்கூடிய பெருவாரியான பிரச்சனை குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் பணம் தான்.
ம் ம்
அந்த பணத்தை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? நீட்டுக்கு இலவசமாக பயிற்சி கொடுக்கப்படும் ஒரு அரசாணை ஏன் வெளியிட உங்களுக்கு துப்பு இல்லைன்னு கேட்குறேன். அதையே செய்யலை. நீங்கள் நீட்டை ஒழிக்கிற ரகசியம் தெரியும்னு சொன்னீங்களா, ஏன் செய்யலை?
ம் அதான் என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ திமுக இதுவரை செஞ்சுட்டாங்க.
இதை தான் சொல்லணும். திமுக இதைத்தான் செய்யணும். நீட்டுக்கு தமிழ்நாட்டில் இனிமேல் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கிடையாது. பிரைவேட் நிறுவனங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அப்படி சொல்லிக் கொடுக்குற நிறுவனங்கள் எவ்வளோ என்ஜிஓஸ் இருக்குது, சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டு வருதுல்ல, அதை வச்சு நீங்கள் சொல்லிக் கொடுங்க இலவசமாகன்னு சொல்லணும். மாணவ பிள்ளைகளை நீட் படிக்க சொல்லி சென்டரில் அடிக்கிறான், பெற்றோர் இங்கே அழுத்தம் கொடுக்குறான், பெற்றோர்களுக்கு பெரிய மன உளைச்சல் ஏற்படுது, மார்க் கம்மியாட்டா தற்கொலைக்கு போகிறான், பல விஷயங்கள்னாக்க இந்த பொருளாதாரம் தான் பிரச்சனை இருக்கணும். அதை ஒழிக்க ஏன் பண்ணல?
இல்லை, நீங்கள் சொல்கிறது நீட்டுக்கான மேற்கொண்டு இந்த அரசாங்கம் பயிற்சி கொடுக்குறது என்னென்ன பண்ணணுங்கிறதுல ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை வைக்கிறீங்க. சரி, இப்போ நீட்டை விலக்கு பெறுவதற்கு திமுக இன்னும் இந்த விஷயத்த பண்ணலை, நாளைக்கு தவெக வந்து இந்த விஷயம் பண்ணணும்னா என்ன விஷயத்த சொல்கிறீங்க?
ம் ம் சூப்பருங்க. திமுக இங்கேருந்து வெளியே போயிட்டால் நிறைய விஷயம் மாற்றிட முடியும். அது தெரியுமா உங்களுக்கு? ஒரு மாநிலத்தில் மக்கள் பெருவாரியாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்தை ஒரு மாநிலமே சேர்த்து எதிர்ப்பதற்கு ஒன்று கூடி இருக்க வேண்டும். செஞ்சீங்களா?
ம் இல்லை,
கையெழுத்து வாங்கி கொண்டு போய் வா காவால்டா காவால்டான்னு ஒரு மாநாடு போட்டீங்க, ஞாபகம் இருக்கா சேலத்தில்? அதில் கையெழுத்து வாங்கி ஒட்டு மொத்தமாக கொண்டு போய் குப்பையில் போட்டு போனீங்க. என்ன செஞ்சிருக்கணும்? இத்தனை கோடி மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் சார். ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டில் எத்தனை கோடி பேர் சார்?
8 கோடி நியர்பை வந்துட்டாங்க. 7 கோடி 8 கோடி.
அதில் பிஜேபி கொஞ்சம் இதை விட்டுருங்க, சில பேர் வந்து கொஞ்சம் பேருக்கு அங்கிட்டு போய் நின்றுருவாங்க.
ம் ம்
ஒரு 6 கோடி மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு திட்டம் தமிழ்நாட்டுக்குள்ளே வருமா? நீ உள்ளபடி எதிர்க்கிறனாக்கா இதை ஏன் உறுதிப்படுத்தலை நீங்கள்?
இப்போ நீட்டு விஷயத்தில் தமிழக சட்டமன்றத்தில் அரசியல் ரீதியாக சட்ட ரீதியாக ஒரு ஆணையம்லாம் போட்டாங்க. இன்னும் இந்த விஷயத்தை பண்ணலை விலக்கு பெறுவதற்கு அப்படின்னு எந்த விஷயத்த சொல்ல வரீங்க?
இப்போ அனைத்து கட்சி கூட்டம் நடக்குதுல்ல, இதில் நீட்டை பற்றி பேசுவீங்களா?
ம்
பேசணும்.
ம்
பேசுவீங்களா? அனைத்து கட்சி ஒன்று கூடி வர்றாங்க. ஒரு எல்லோரும் சேர்ந்து ஒரு விஷயத்துக்கு வரும்பொழுது தான் மேஜர் பிரச்சனை என்னவோ அதை பேசணும். பேசவே பேச மாட்டியா சொல்லு திமுக?
உதயநிதி பேசினா எடப்பாடி ரகசியம் சொல்லுன்னு கேட்பார், அதனால நீ பேச மாட்டே, அப்படித்தானே? ஏன்னா அந்த முட்டைக்கே ஒரு கதை சொன்னாங்க தானே திமுக, என்னம்மா அழுகி போன முட்டை கொடுக்கணும்னா மை வச்சோம் உருகிச்சு உள்ளே போச்சுன்னு கதை சொன்னாங்களா விஞ்ஞானி மாதிரி. அதுபோல் இப்போ அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லி ஒன்று போட்டாச்சு. இதில் தமிழ்நாட்டுடைய மேஜரான பிரச்சனையை பேசணும். இப்போ தவெக சார்பில் போறீங்கன்னா வெறும் இதை மட்டும் பேசக்கூடாது, அதிமுக வரீங்கன்னா இதை மட்டும் பேசக்கூடாது. இந்த பெண்கள் விஷயத்தில் தொடர்ச்சியாக குழந்தைகள் விஷயம் நடக்கக்கூடிய அத்துமீறலுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க பேசணும். கரெக்டுங்களா? ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து பகல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெயில் அடிக்கும் போதெல்லாம் வந்து கிரிக்கெட் விளையாட வேண்டியது, மழை காலத்தில் வந்து நீங்கள் தாசிலி வீடு சுற்ற வேண்டியது. அப்போ இந்த இப்போவே வந்து இந்த நவம்பர் மாதம் மழை எதிர்கொள்வதற்கு என்ன செஞ்சுருக்கிறீங்க? இந்த மும்மொழி கொள்கை விஷயத்திற்கு தமிழை மேண்டரியாக கொண்டு வரதுக்கு சில வேலைகள் செய்தீங்களா, செய்ய மாட்டீங்களா? இந்த உரிமையை நம்ம பெறுவதற்கு என்ன செய்யணும்? இந்த பரந்தூர் விவசாய பூமியை அழிக்காமல் இருப்பதற்கு வேறு மாற்று இடத்தை தேர்வு செய்வதற்கு என்ன செய்யணும்? அப்போ தமிழ்நாட்டில் மேஜராக வந்து இந்த சாராயம், போதை, கஞ்சா, மெத்து, அபின், ஹெராயின் இருக்குல்ல, இது வந்து மாணவ பிள்ளைகளை நாசம் செய்ததுடைய விளைவு மாணவ பிள்ளைகளை மட்டும் கிடையாது, இங்கே இருக்க சமூகத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களையும் நாசம் செய்ததுடைய விளைவு இன்றைக்கு +2 எக்ஸாமில் 11,480 பேர் எக்ஸாமுக்கு போகலை. இது சீரியஸ் இஷ்யூ, இது விளையாட்டு இஷ்யூ கிடையாது. இன்றைக்கு அதே விஷயத்தில் இன்னொரு விஷயம் ஞாபகப்படுத்துகிறேன் பாருங்கள். ஒரு மாணவனுடைய தகப்பன் வந்து 6 வருடத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். அன்றைக்கி தாயார் வந்து காலையில் இறந்து போகிறாங்க. இறந்து போன தாயாருடைய உடலை வைத்து விட்டு காலைல தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்து இறுதி சடங்கு செய்கிறான். அப்போ இதை விட என்ன நெருக்கடி ஏற்பட்டது? 11,480 பேர் வரனாக்கா அது பெரிய இஷ்யூ இல்லையா? அப்போது எதனால் இந்த பிள்ளைகள் வராமல் போயிருக்கு? அப்போ இதெல்லாம் மேஜரான விஷயம், இதை நீங்கள் கவனிக்கணும். இப்போ தொடர்ச்சியாக குழந்தைகளுக்கு வந்து இந்த அத்துமீறல் ஸ்கூலில் நடந்து கொண்டே இருக்குனாக்கா இதை சரி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? காவல்துறை உங்கள் நண்பன் போல வந்து இங்கே இருக்கக்கூடிய சமூக விரோதிகள் காவல்துறையை பயன்படுத்தி கொண்டிருக்காங்கன்னு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ எவ்வளோ மோசமாக இருக்கின்றதை இது எப்படி சரி செய்வது? இது எல்லாருமே இன்று அனைத்து கட்சி கூட்டம் சேரும் பொழுது அந்த இடத்தில் இதை விவாதிக்க வேண்டும்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் சார்பாக பொருளாளர் பங்கேற்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வருது.
இது
இப்போ அவங்க போனாங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை அட்ரஸ் பண்ணணும், யார் பங்கேற்க போகிறாங்க, இதுவரை அதிகாரப்பூர்வமாக என்ன வந்திருக்கு?
அதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதை வந்து தமிழக வெற்றி கழகமும் பேசணும், இவெல்லாம் நம்ம பேசணும் பாருங்கள், அதிமுகவும் பேசணும். பிரதானமாக யாரெல்லாம் அதில் கலந்து கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த விஷயத்தை மேஜராக பேசணும். நிச்சயமாக திமுக பேசாது, ஏன்னா அவங்க தான் எல்லா அக்கப்பெரும் காரணம். காங்கிரஸோ கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன் ஒரு பய பேச போகிறது கிடையாது. என்ன பேசுவீங்க? எங்களை கொடியேற்ற இல்லைன்னு பேசுவீங்க. அப்புறம் அதே கூட்டணியில் தான் இருக்கிறோன்னு பேசுவீங்க, அதானே பேசுவீங்க. அதிகபட்சமாக விஜய் மீது வன்மத்தை கக்குவீங்க, கரெக்டுங்களா? பிறந்த நாள் விழான்னு ஒன்று கொண்டாடுவீங்க. பிறந்த நாள் யாருக்கோ அவருக்கு வாழ்த்து சொல்கிறத விட்டுட்டு ஒட்டுமொத்த பயில விஜய் கண்டன் பண்ணுவீங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததே இஸ்லாமியர்களாக அச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொல்லிட்டு போகிற போக்கில் வன்னியர்ஸ் வந்து கிட்டத்தட்ட அறிவுக்கு பொருந்தாத சில விஷயத்தை பேசிட்டு போவாங்க. ஆதாரம் இருக்கா? அப்போ இஸ்லாமியர்களை தான் பாதுகாப்புனாக்கா நாங்கள் என்ன தீவிரவாதிகளா? இஸ்லாமியர்கள் வந்து இங்கே விஜய்க்கு வந்து பாதுகாப்பு இல்லாத தன்மையை உருவாக்குறோம்னாக்கா தீவிரவாதிகளா நாங்கள்? அப்போ சர்வதேச நாடுகள் கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்கள், உலகம் முழுக்க இஸ்லாமும் கிறிஸ்தவமும் பதவி கிடக்கும் பொழுது ஒரு மதத்தை குறித்து நீங்கள் வந்து கலைஞர் கருணாநிதியை விட நீங்கள் மோசமான ஒரு விஷயத்தை போகும்பொழுது பேசிட்டு போகிறீங்க. அவர் சார்
இல்லை, அவர் பேசியது ஒய் பிரிவு பாதுகாப்புக்கு தமிழக வெற்றி, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் வந்து இதை கேட்டு தான் அவங்க பெற்றாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஒரு சவாலாகவே விடுறாரு, நீங்கள் இதுக்கு கேட்ட கடிதத்தை வெளியிடுங்க அப்படின்றத சொல்கிறாரு.
ம் நீ உனக்கு தெரியும் இல்லை, நீ கடிதத்தை வெளியிடு.
அப்போ நீ பிஜேபியோட ஆர்எஸ்எஸ்காரனோட அவ்வளோ இணக்கமாக இருக்குது, கரெக்டாக? இப்போ உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா எப்படி நீ பேசுறியா, இல்லை திரும்ப வாங்கி கொடுத்தாரா, இல்லை ஸ்டாலின் சொல்ல சொன்னாரா? குற்றச்சாட்டு நீ தானே வைக்கிற, அப்போ நீ தானே ஆதாரத்தை வெளியிடணும்.
இல்லை, அவங்க கேட்டது அந்த நீங்கள் கேட்டீங்க, கேட்டால் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. அப்போது அதுக்கு அந்த கடிதத்தை வெளியிடலாமே.
டேய் நீ பைத்தியக்காரன்டா, முட்டா போயிடான்றா நான். நீ முட்டாள் இல்லைன்னு எப்படி நிரூபிப்ப?
ம்.
சொல்கிறா, நிரூபிச்சுட்டு போ.
இல்லை, இது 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 ஒரு பக்கம் இருக்கலாங்க.
சார் இது ஒரு பக்கம் கிடையாது.
கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க.
நான் சொல்கிறேன் நீ பைத்தியம், நீ முட்டாள் இல்லைன்னு எப்படி நிரூபிப்ப?
ம்.
சொல்லுங்கள், நீ எப்படி இல்லைன்னு நிரூபிப்ப?
ம்.
நீ ஒரு டாக்டர்கிட்ட போய் வாங்கி கொடுக்குற சர்டிஃபிகேட் அது போலின்றேன், அடுத்து உன்னை எக்ஸாமினேஷன் உட்காந்து எக்ஸாம் பண்ணணுன்றேன், என்ன சொல்லுவ நீ?
இல்லை, ஏற்கனவே துப்பாக்கி படத்துலையும் பீஸ்ட் படம் வரும்போதும் விஜய்க்கு எதிராக இஸ்லாமியர்கள் போராட்டம் பண்ணாங்க.
சார் அதிக
இப்போ இந்த படங்கள் வந்து இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துகிற வகைகளில் இருக்குது, தீவிரவாதியாக காட்டப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து போராடினாங்க. அப்படி அந்த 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 விஷயங்களை வைக்கிறாங்க. ஏற்கனவே இந்த போராட்டம் பண்ணதெல்லாம் உண்மை தானே?
தமிழ்நாட்டில் இந்த முதலமைச்சர் எடுத்து இங்கே போராட்டம் நடக்கலையா? உதயநிதி ஸ்டாலின் எடுத்து இங்கே போராட்டம் நடக்கலையா?
ம்.
சொல்லுங்கள் சார்.
ம்.
அப்போ என்ன, அப்போ நான் உங்களை எப்படி பார்க்கலாம்? எப்படி பார்க்கலாம் உங்களை?
ம். இல்லை, விஜய் படத்துக்கு இந்த ரெண்டு தானே போராட்டம் நடந்தது.
சார் விஜயகாந்த் படத்திற்கு இதே மாதிரி எதிர்ப்பு வந்திருக்கு, கமலஹாசன் படத்துக்கு இதே மாதிரி எதிர்ப்பு வந்திருக்கு, கரெக்டுங்களா இல்லையா?
ம்.
கமலஹாசன் உயிர் காத்து அச்சுறுத்தல் இருக்கா? அது எப்படி இவருக்கு மட்டும் வந்துடும், விஜய்க்கு மட்டும்? விஜயகாந்த் வல்லரசு படம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, நான் சவால் பெறேன், இருங்க சார் நான் பேசுகிறேன்.
இல்லை, அது ஒரு சவால் பெறாருல, அந்த கடிதத்தை நீங்கள் வெளியிடுங்க அப்படின்றாருல.
வல்லரசு படம் வரைக்கும் விஜயகாந்துக்கு எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியெல்லாம் தீவிரவாதியாக காட்டியிருப்பார்.
ம்.
சர்வதேச நாடுகள்லேருந்து அவருக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட பிறகுதான் அதை பின்வாங்கினார். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, எனக்கு தெரியும் நல்லாவே, புரியுதுங்களா?
ம்.
இந்த வேலையை நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு தான் பின்வாங்கினாங்க. அப்போது இவங்களுக்கெல்லாம் அச்சுறுத்தல் இல்லையா? அப்போ விஜய்க்கு மட்டும்தான் புதுசாக அச்சுறுத்தல் ஏற்படுது. அப்போது நாங்கள் என்ன இந்த மாதிரியான விஷயத்தை செஞ்சுருக்கீங்க, ஒரு கற்பனை கதாபாத்திரத்துக்கே எதிர்ப்பு தெரிவித்த இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய கட்சிகள் இப்போ இன்றைக்கி திமுக கூட இருக்குது, தமுமுகலேருந்து பல கட்சிகள் இருக்குது, அதிமுக கூட எஸ்டிபின்னு இருக்குது. போகிற போக்கில் இந்த சமூகத்தை வந்து இஸ்லாமிய சமூகத்தை தீவிரவாதின்ற மாதிரி ஒரு ஆள் சித்தரிக்கிறாருன்னா நீங்கள் ஏன் பொத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறேன். பேசணும்ல, சீட்டு பிச்சைக்கா ஓட்டு பிச்சைக்கா?
ம். இல்லை, அவர் எங்கே இஸ்லாமியர் இங்கே தீவிரவாதி மாதிரி சித்தரிச்சாரு?
விஜய்க்கு இஸ்லாமியர்கள் அச்சுறுத்தல் இருக்குது, எங்கே கேட்டாங்க? மத்திய அரசுட்ட. என்ன பிரிவு? ஒய் பிரிவு, சாதாரண பிரிவு இல்லை.
இல்லை, இவர் இஸ்லாமியர்களால் விஜய்க்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு வன்னியரசு சொல்லலை. விஜய் இதை சொல்லி ஒய்பிரிவு கேட்டாருன்னு தான் அவர் சொல்றாரு.
அதைத்தான் சொல்கிறேன். நீ எப்படி சொல்கிற? மை போட்டு பார்த்தியா? உங்ககிட்ட லெட்டர் இருக்கா?
அந்த கடிதத்தை வெளியிடுங்கன்னு சொல்றாருல.
கடிதம் எப்படி உனக்கு கிடைக்கும்? நான் கேட்குறேன், ப்ராக்டிக்கலாக சொல்லுங்கள். உளவுத்துறையிடம் வந்து, அது உள்துறையிடம் கொடுத்த கடிதம் உனக்கு எப்படி கிடைக்கும்? நீ எப்படி பார்த்துருப்ப? அறிவுபூர்வமாக வாங்க பேசுவோம், விவாதிப்போம்.
ம்.
நீ எப்படி பார்த்துருப்ப?
ம்.
நீ பார்த்தாக்கா நீ அப்போ நீ ஆர்எஸ்காரனுடைய ஆளாக இருக்கணும், அப்போ தான் நீ போய் பார்த்துருப்ப, கரெக்டா? அப்போ ஆர்எஸ் உனக்கு எடுத்து கொடுத்துச்சா சொல்லு. ஏன் திரும்ப அது வரைக்கும் இதை பற்றி பேசலை? ஆளூர் ஷானவாஸ், நீ வந்து கூத்தாடின்னு பேசுனீங்களா? நீ வாய்களியே, நீ உன் சமூகத்தை பற்றி தானே பேசுறீங்க, ஏன் பொத்திக்கிட்டு இருக்கிற நீ? நீங்கள் ரெண்டு பேரும் திமுக கார மாதிரி உட்காந்துருக்கிறீங்க.
ம்.
நீங்கள் உளவுத்துறையிட்ட கிடையாது சார், இது கொடுக்கல, உள்ள இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறை கொடுக்குற உள்துறை அமைச்சர்கிட்ட கொடுத்த விஷயம். அந்த கடிதத்தை நீ எப்படி பார்த்த சொல்லு எனக்கு. எப்படிரா பார்த்தேன்னு கேட்குறோம்ல, பதில் சொல்லணும்ல.
இல்லை, அது வெளியே இல்லை, அவர் ஒரு சோர்ஸ் மூலியமா அவருக்கு கிடைச்சதா கூட இருக்கலாம்.
எப்படி சார்?
இல்லை, அவருக்கு எப்படியோ ஒரு வகையில் கிடைச்சிருச்சுன்னு கூட வச்சுக்குவோம்.
என்ன சோர்ஸு? எப்படி சார்?
நீங்கள் இதை கேட்டீங்களா இல்லையா?
அப்போ திரும்ப வந்து
இல்லை, இப்போ உள்துறையிட்ட விஜய் அவர்கள் இதை சொல்லி கேட்டாரா இல்லையா? அந்த கடிதத்தில் சொன்னாரா இல்லையா?
விஜய் தரப்புல இருந்து தெளிவாக மறுப்பு வந்துருச்சா இல்லையா?
ஒரு அறிக்கை வந்துருச்சா இல்லையா?
ம்.
இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா?
அவங்க கேட்டது அந்த கடிதத்தை வெளியிடலாமே.
யார் வெளியிடணும்?
ம்.
யார் வெளியிடணும்? விஜய் வெளியிடுவாங்களா? உள்துறை வெளியிட சொல்லுங்க, கேளுங்க. இப்போ வாங்க வாங்க ஏற்று கேளுங்கடா, வாங்கடா.
ம். ம். ம்.
இப்போ பிஜேபி கேளு, கேட்பியா?
ம்.
கேட்டு வாங்கி தருவியா? நீ தானே வன்னியர் சொன்ன. இல்லை திரும்ப டெல்லியில் இருக்கான்ற, டெல்லி வரைக்கும் உங்கள் சாவாசம் நீடிச்சு போய் அவருக்கு சொன்னார் அவங்கள்ட்ட வந்து? எனக்கு தெரிஞ்சு திரும்ப சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை, நான் திரும்ப கண்டிக்கவும் இல்லை. ஸ்டாலின் சொன்னாரா? யார் சொன்னாங்க? நீ எப்படி அந்த லெட்டரை பார்த்த? எனக்கு அதுக்கு பதில் சொல்லு. எப்படி சார் ஒரு உளவுத்துறை கிடையாது சார், உள்துறையிட்ட கொடுத்ததை எப்படி வன்னி அரசு பார்த்துருக்க முடியும்?
ம்.
நீ சவால் விட்டு சொல்கிறேன்னா போகிற போக்கில் நீ வந்து பைத்தியகரத்தனமாக சவால் விடக்கூடாது, ஆதாரத்தோடு பேசணும். ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிற அவ்வளோதான். நீ ஒரு பொறுப்பில் வந்துக்கிட்டு உள்துறையில் இருக்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? திமுகவுக்கு தெரியாத விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? அதிமுகவுக்கு தெரியாத விஷயம், அதிமுக நீங்கள் எடப்பாடி எதிர்கட்சி ரைட்டு, அவங்க ரைட்டு சாவாசம் வச்சுருப்பாங்க. திமுக ரெண்டு பக்கமும் சாவாசம் வச்சுட்டு இருக்கு, அவங்களுக்கு தெரியல. அவங்க யாருக்குமே தெரியாத விஷயம், தமிழ்நாடு காவல்துறை உளவுத்துறைக்கு தெரியாத விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? அப்போ நீ ஆர்எஸ்எஸ்காரங்க கூட ஒட்டி உறவாடி ஊர்ந்துட்டு கிடக்குற, கரெக்டா?
ம்.
இங்கே வந்து விஜய்க்கு எதிராக ஒரு அஜெண்டா செட் பண்ணுறதுக்கு எங்களை பலிகடாக்குற, கரெக்டா? இது பேராபத்தாய் முடியும்.
ம்.
அரசியலை நீ படுதோல்வி அடைவதற்கு இது மிக முக்கியமான காரணமாக முடியும்.